தமிழ்நாடு முழுவதும் பயங்கரமான வெயில் பொறுத்தவரை கொளுத்திக்கிட்டு இருக்க இந்த நிலைமையில மழை வருமா அப்படின்னு சொல்லி தான் பலரும் கேள்வி கேட்குறீங்க. நிறைய மாவட்டத்தினுடைய பேரை கமெண்ட்ல போட்டிருக்கீங்க. அதில் குறிப்பாக சில ஊர் பேரெல்லாம் வேற போட்டு கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு சொல்லுங்கன்னு வேற சொல்லியிருக்கீங்க. எல்லாருடைய கமெண்ட்ஸையும் நம்ம பார்த்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் மழைன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க, ஆனால் மழை மட்டும் என்னப்பா அது வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. அதனால் தேதிகள் நம்ம சொல்கிறோம், நீங்கள் வந்து குறித்து கொள்ளுங்கள். எந்தெந்த தேதிகள் நம்ம வந்து சொல்கிறோம் அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். எந்த தேதி வரைக்கும் வெயில் இருக்கும், எந்த தேதியிலிருந்து மழை ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டால் தான் முடியும். ஏதோ கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மட்டும் கேட்டுட்டு அப்படியே போனீங்கன்னா கடைசி வரைக்கும் மழை உங்களுக்கு வராது. அதனால் எந்தெந்த மாவட்டத்தில் எப்போ எந்த தேதியில் மழை வருங்கிறத மிக தெளிவாக கேட்டுக்கோங்க. என்னப்பா புயல் வேற வரப்போதா அப்படின்னும் பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு வேற கேட்டிருக்கீங்க. புயல் வருமா வராதா அப்படிங்கிறதையும் நம்ம இதில் தெளிவாக சொல்கிறோம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேளுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எல்லாருமே லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். சரி, இது எத்தனை நாளைக்கு தான் இதே மாதிரி வெயில் கொளுத்திக்கிட்டே இருக்கும், இதுக்கெல்லாம் ஒரு முடிவே வராதா அப்படின்னும் பலருடைய புலம்பலுடைய சத்தம் நம்ம காதில் கேட்டுக்கிட்டே இருக்கு. தமிழ்நாட்டில் வரக்கூடிய மே மூன்றாம் தேதி வரைக்கும் பயங்கரமான வெயிலுங்க, எந்த மாற்றமும் கிடையாது. டேட் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மே மூன்றாம் தேதி வரைக்கும் வெயில் உச்சகட்டத்தில் இருக்கும். அதில் மே ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதியில் வந்து நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் பயங்கரமான வெயில் வரப்போகுது. மே ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ்லேருந்து நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மிக மிக கடுமையான வெப்பம். இருக்கிற நாற்பது டிகிரியே நம்மளால் தாங்க முடியல. ஆனால் இதை விட இன்னும் நமக்கு வெப்ப அலை ரொம்ப தீவிரமாக இருக்க போது மே மூன்றாம் தேதி வரைக்கும் அதில் நமக்கு மாற்றம் கிடையாது. அதனால் இந்த ஏப்ரல் மாதம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் மே மாதம் தொடக்கத்தில் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகமாக இருக்கும் மூன்றாம் தேதி வரைக்கும். இந்த நிலைமை அப்படியே மாறப்போகுது. இப்போ எப்படி நம்ம வெயில் சொல்லிக்கிட்டே இருந்தோமோ இது அப்படியே மாறப்போகுது மே நான்காம் தேதியிலிருந்து. வானிலையில் முழுவதுமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டமும் மேக கூட்டங்கள் வர தொடங்கிரும். அதில் வந்து இப்போ நான்காம் தேதி ஐந்தாம் தேதியெலாம் எடுத்துக்கிட்டோன்னா மே நான்காம் தேதி முதல் படிப்படியாக கனமழை அப்படிங்கிறது ஒன்று அதிகரிக்க போகுது. எந்தெந்த மாவட்டங்கள் முதல்ல ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் எந்தெந்த மாவட்டத்தில் தீவிரமடையும், மிக கனமழையெல்லாம் எப்போ இருக்குங்கிறத இன்னும் தெளிவாக நம்ம பார்க்கலாம். மே நான்காம் தேதியில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் ஒரு பரவலாக ஒரு மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது கொஞ்சம் பதிவாக தொடங்கும். தேதிகள் அப்பப்போ கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. உடனே மழை வரப்போகுதுன்னு சொன்னோன்னே இன்னைக்கு மாலை நேரங்களில் நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க. மாலை நேரங்கள், இரவு நேரங்கள், இல்லை நாளைக்கு மழை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு அடப்போங்கப்பா மழைன்னு சொல்கிறாங்க மழை வரலன்ட்டு போகிறீங்க. ஆனால் நம்ம சொல்லக்கூடிய தேதிகளில் எல்லா நாட்களுமே நமக்கு மழை வந்திருக்கு. அதில் இப்போ நமக்கு தமிழ்நாடு முழுவதும் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம் எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மே நான்காம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சியில் மழை ஆரம்பிக்கும். நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி. இதில் கோவை மாவட்டம் தான் ரொம்ப அதிகமாக கவலை கடத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த கோவை நகர பகுதிகளில் பயங்கரமான வெயில். அதே கோவை மாவட்டத்தில் தெற்கு பகுதிகளில் மழை வந்திருக்கு. வால்பாறை, சோலையாறு, சின்ன கலரில் அவ்வப்போது நமக்கு மழை கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் கோவை மாவட்டத்தினுடைய நகர பகுதிகளில் மழையே இல்லைங்க, என்ன வெயில் ரொம்ப பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதற்கு எல்லாமே முடிவு கட்டுற விதமாக மே மாதத்தில் பயங்கரமான மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தென்மேற்கு பருவமழையும் நமக்கு இனிமே தான் தொடங்க போகுதுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். மே மாதத்தில் கண்டிப்பாக அந்த தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது நிச்சயமாக தொடங்கிரும் நண்பர்களே. அடுத்தபடியாக கேட்டிருந்தாங்க, நம்ம தேனி தென்காசியில் இரநூறு சதவீதத்துக்கு மேலே வெயில் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இரநூறு சதவீதம் தான் இல்லை, நமக்கு வெயில் வந்து இயல்பான ஒரு நிலைமை தான். நமக்கு தேனி மாவட்டத்தில் மழை இல்லாமல் வறண்டு போயிருக்கு. குற்றாலம் போன்ற அருவிகளில் நிறைய இடங்கள்ல வறண்டு போயிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதனால் குற்றாலம் போன்ற அருவிகளில் நமக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது எப்போ அதிகரிக்கும்னா மே இரண்டாவது வாரத்தில் கடுமையான நீர் வரத்து வந்து ரொம்பவே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசியிருந்தோம். மே நான்காம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அடுத்ததாக நம்ம உள் மாவட்டங்களில் பேசியே ஆகணும். தமிழ்நாட்டிலேயே மிக மிக அதிகப்படியான வெயில் மற்றும் ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு நாளும் தாங்க முடியாத அளவுக்கு அனல் காற்று அப்படின்னா மாற்ற கருத்தே கிடையாது. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகளில் பயங்கரமான வெயிலுங்க. இது வரைக்கும் நம்ம சொல்லவே முடியல. அந்த அளவிற்கு ஒரு நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ்க்கு மேலே வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு திருப்பூர், ஈரோடில். இவங்களுக்கு எப்போ நமக்கு ரொம்ப நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்னா மே நான்காம் தேதிக்கு அப்புறம் தான் உள் மாவட்டத்திற்கு கொஞ்சம் படிப்படியாக அந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும். மே நான்காம் தேதி அந்த மூன்றாம் தேதி மதியம் வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமான வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய மாவட்டங்கள் வெப்ப அலையில சிக்க போகுது. அதுக்கப்புறமா தான் நமக்கு இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக தொடங்கும். கவலைப்பட தேவையில்லை. எந்த அளவிற்கு வெயில் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கோ அதே அளவிற்கு நமக்கு மழை பொழிவும் இருக்குது அப்படிங்கிறதுனால கவலைப்பட தேவையில்லை. இன்னும் ஒரு ஏழு நாட்கள் ஏழு நாட்களுக்கு ரொம்ப த தீவிரமான அனல் காற்று அப்படிங்கிறது உள் மாவட்டத்தில் இருக்க தான் செய்யும். அதனால ஒரு ஏழு நாட்கள் மட்டும் நீங்கள் வெளியே செல்க தவிர்த்து கொள்ளுங்க. பகல் நேரங்கள் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை தயவு செய்து முடிந்தால் நான்கு மணி வரைக்கும் நீங்கள் வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் வானிலையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டத்திற்கு மே நான்காம் தேதிக்கு பிறகு ஒரு மிதமான மழை பெய்ய தொடங்கி மே இரண்டாவது வாரத்தில் கன முதல் மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டத்தில் சில இடங்களில் மே இரண்டாவது வாரத்தில் இன்னும் மழை தீவிரமாக இருக்கும். எங்கெல்லாம் மழை வரலன்னு சொல்லியிருக்கீங்களோ அங்கேயும் நமக்கு மழை கிடைக்கும்.
ஏன்னா பலருமே வந்து மழையே வரல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்குற வரைக்கும் மழை பகுதியாக தான் இருக்கும். இந்த பருவமழை தொடங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் பரவலான மழை வாய்ப்புகளை எதிர்பார்த்திடலாம். அடுத்த அடுத்ததாக நம்ம கடலோர மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசியே ஆகணும். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, இப்படி தான் நம்ம பார்க்குறோம், சென்னைக்கு மட்டும் மழையே வராதா? ஏன்னா கடந்த டிசம்பர் மாதத்தில் பயங்கரமான வெள்ளப்பெருக்கெலாம் வந்துச்சு. அப்போ நம்ம நிறைய லைவ் செக்ஷனில் நம்ம தொடர்ந்து பார்த்துருந்தோம் எந்த அளவிற்கு பயங்கரமான மழையெல்லாம் நமக்கு வந்து பதிவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட கடந்த டிசம்பரில் எழுபது சென்டிமீட்டருக்கு மேலாக நம்ம நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு சென்னையில். ஆனால் இப்போ என்னங்க ஆச்சு? அப்போ நல்லா பயங்கரமாக மழை வந்துச்சு, இப்போ என்னடானா ஒரு சொட்டு கூட மழையை பார்க்க முடியல. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இப்படியே வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் இருக்கிறவங்களுக்கு மே ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். பெரும்பாலும் மே இரண்டாவது வாரத்தில் பரவலான மழை பொழிவுகள் மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் கூட நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா நமக்கு சென்னையிலேருந்து புதுச்சேரி வரை இருக்கக்கூடிய பகுதிகள், இந்த கடலோர பகுதிகள்லாம் மே நான்காம் தேதி அல்லது ஒரு ஐந்தாம் தேதிக்கு பிறகு தான் மழை பொழியும் என எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக நம்ம டெல்டா பகுதிகள் எப்பயுமே நம்ம கமெண்ட் செக்ஷனில் அதிகமாக போட்டுக்கிட்டே இருப்பாங்க. தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை நிறைய பேர் நீங்கள் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அந்த டெல்டா பகுதிகளையும் நம்ம மழை எப்போ அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம மழையிலேருந்து தப்பிக்க முடியும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்தில் பெரும்பாலும் நமக்கு வந்து இப்போ வறண்ட வானிலையாக தான் இருக்கும். மே மூன்றாம் தேதி வரைக்கும் நமக்கு அந்த வறண்ட வானிலை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும் டெல்டா மாவட்டத்தில். அது வரைக்கும் நமக்கு மழை எதுவும் கிடையாது. மே ஐந்தாம் தேதிக்கு அப்புறமா தான் இந்த தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது உங்களுக்கு பெய்ய தொடங்கிரும். விவசாயிகள் நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸில் போட்டிருக்கீங்க, விவசாயிகள் வந்து ரொம்ப வறட்சியாக இருக்குது, நிறைய இடங்கள் வறண்டு போயிருக்கு அப்படின்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் வெயில் தாங்க முடியலைங்க, பயங்கரமாக வெயில் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலேருந்து ஒரு சில கமெண்ட்ஸையும் நம்ம பார்த்தோம். திருச்சி மற்றும் புதுக்கோட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். மே மூன்றாம் தேதி வரைக்கும் வெயில் உக்கிரமாக இருக்கும். திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள்லாம் மே மூன்றாம் தேதி வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. வெயிலுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் மே ஐந்தாம் தேதிக்கு அப்புறமா தான் உங்களுக்கு படிப்படியாக அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது வர தொடங்கும். மே இரண்டாவது வாரத்தில் கனமழை எதிர்பாருங்க. டெல்டா பொறுத்தவரை மே இரண்டாவது வாரத்தில் கனமழையானது எதிர்பார்த்திடலாம். அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் சொல்லியே ஆகணும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி நிறைய மழை வரணும்னு எதிர்பார்க்காதீங்க. ஒரு மூன்றாம் தேதி வரைக்கும், மே மூணு வரைக்கும் உங்களுக்குமே நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெயில் வரப்போகுது. அதில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நாட்கள் ஏப்ரல் முப்பது, மே ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று தேதிகளில் ரொம்ப ரொம்ப கொடுமையான வெயில். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை சிவகங்கை மாவட்டத்தில் நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ்லேருந்து நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெயில் பயங்கரமாக தான் இருக்க போகுது. அதுக்கப்புறமா தான் நமக்கு மழை வரும். மே இரண்டாவது வாரத்தில் மிக கனமழை உறுதியாக இருக்குது. மே இரண்டாவது வாரத்தில் மிக கனமழை, முதல் வாரத்தில் மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது தென் மாவட்டத்தில் கண்டிப்பாக வரும். நிறைய பேர் மழையை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எங்கள் பகு எங்கள் பக்கத்து ஊரில் மழை வந்திருக்கு, ஆனால் எங்கள் ஊரில் மழை வரல அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. அது எல்லாமே ஒரு பகுதியான மழை பொழிவு தான். அந்த திருநெல்வேலி மாவட்டங்கள், தூத்துக்குடிலாம் எடுத்துக்கிட்டோன்னா சில இடங்களில் மழை கிடச்சிருக்கு, சில இடங்களில் மழை பெய்யாமல் வறண்டு போயிருக்கு. கடந்த போன முறை நமக்கு ஒரு இரண்டு வாரம் முன்னாடி ம வந்த மழையில் கூட சில இடங்களுக்கு மட்டும்தான் எங்களுக்கு மழை வந்துச்சு, இன்னும் சில இடங்கள்லாம் எங்களுக்கு மழை கிடைக்கல அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தீங்க. இப்போ நமக்கு வரக்கூடிய மே மாதத்தில் எல்லா இடத்துலையுமே கனமழைங்கிறத கண்டிப்பாக எதிர்பார்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம கன்னியாகுமரி, தேனி, தென்காசி மாவட்ட மக்கள் குற்றாலம் அருவிகளில் தண்ணீர் வரத்தெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு வேற கேட்டிருந்தீங்க. அடுத்த மாதத்தில் பயங்கரமான நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்க போது. இந்த கோடை விடுமுறை வந்து எந்த நேரங்களில் இந்த குற்றாலம் போனால் நமக்கு சரியாக இருக்கும்லாம் கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. மே இரண்டாவது வாரத்தில் நீங்கள் குற்றாலம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக தண்ணீர் வரத்து அதிகமாக நம்ம பார்க்க முடியும். மே மூன்றாம் தேதி வரைக்கும் அந்த மலைப்பகுதிகளில் மழை எதுவும் கிடையாது. அதனால அந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மே மூன்றாம் தேதி வரைக்கும் அதிக மழை கிடையாது. நான்காம் தேதிக்கு அப்புறம் தான் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு இருக்குது. கேரளா மற்றும் கர்நாடகா இந்த பகுதிகள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கேரளா கர்நாடகாவில் மிக கனமழை காத்துட்டு இருக்கு. அடுத்த மாத இறுதியில் அதிக கனமழை கூட இங்கே வந்து பதிவாகும். கேரளா மற்றும் கடலோர பகுதிகளில் நல்ல ஒரு சிறப்பான தென்மேற்கு பருவமழை. இந்த வருஷம் நமக்கு கூடுதல் மழை பொழிவாகவே தமிழ்நாட்டில் வந்து அதிகம் எதிர்பார்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது மிக கூடுதலாகவே நமக்கு வந்து பதிவாகும் நண்பர்களே. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன ப்ரோ புயல்லாம் வருமா அப்படின்னும் கேட்டிருக்கீங்க. அடுத்த மாதம், அடுத்த மே மாதத்தில் நமக்கு முடியும் போது ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மே மாதம் இரண்டாவது வாரத்தில் இரண்டாவது வாரம் முடியும் போது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது ஒன்று உருவாக போகுதுங்க. அது எப்போ அப்படின்னா நமக்கு இந்த மே பத்தாம் தேதி அல்லது ஒரு ப பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு தான் இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது வங்கக்கடலில் உருவாக போகுது. ஆனால் இது உருவாகினாலும் தமிழ்நாட்டிற்கு எந்த அளவிற்கு பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய நாட்களில் சொல்கிறோம். ஏன்னா இப்போது இது இந்த புயல் அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாட்டிற்கு வராமல் தமிழ்நாட்டை விட்டு விலகி போச்சுன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பாக வெயில் பயங்கரமாக தீவிரமாயிடும். ஆனால் இது எப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவை கொடுக்க போகுது அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக நம்ம சொல்கிறோம். ஆனால் கண்டிப்பாக ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது மே இரண்டாவது வாரத்தில் உருவாவது உறுதியாக இருக்குது. இது தொடர்ந்து தமிழ்நாட்டை நோக்கி நகருமா அல்லது தமிழ்நாட்டை விட்டு விலகுமா அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். நீங்கள் எல்லாருமே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதனால அடுத்தடுத்த மாதங்களில் நிறைய மழை பொழிவு இருக்குது அப்படிங்கிறதுனால கவலைப்பட தேவையில்லை. இப்போ என்னதான் நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் அடுத்த மாதத்தில் நிறைய மழை பொழிவு. இப்படி தாங்க ஒவ்வொரு மாதமும் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் மழை மட்டும் வரமாட்டேங்குதுலாம் சொல்லியிருந்தீங்க.
இந்த மாதத்தில் நம்ம பார்க்கலாம். மே மாதங்கள் பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழையும் தொடங்குது. அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலையும் மழை பொழிவு அதிகரிக்குது. ஆனால் இப்போ நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள் ஏப்ரல் முப்பது, மே ஒன்று, இரண்டு, மூன்று இந்த இந்த நான்கு நாட்கள் தான் தமிழ்நாட்டில் நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருடைய கமெண்ட்ஸ் நம்ம தொடர்ந்து பார்த்துருக்குறோம். லைக்கை போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்துட்டு பயன்பெறாதீங்க, அவங்களும் பயன்பெறட்டும்.